Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ரொம்பவே சத்தான பருப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு கப் அளவு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கா கப் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கா கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கா கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கா கப்புக்கு கொஞ்சம் குறைவாக உளுந்தம் பருப்பு நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வைக்கும் போது அது கூட ஒரு ரெண்டு வத்தலும் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஊற வச்ச தண்ணியிலையும் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் அரைச்சதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஆறு மணி நேரம் கொஞ்சம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் மூடி போட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கிட்டேன். நான் ஒரு ஆறு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டேன். இப்போ மாவு எனக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நம்ம இதில் பணியாரம் செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு இந்த பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்காக ஒரு பேனில் ஒரு மூணு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். மூணு காஞ்ச மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டு பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இனி ஒரு பல்லாரி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் இது கூட கேரட்டு, பீட்ரூட் கூட துருவி வதக்கி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நம்ம வதக்கின வெங்காயத்தை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கணும், அந்த மாதிரி மாவு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பணியார கல்லில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எல்லா குழியிலையும் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பணியாரம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இதே மாவை நீங்கள் தோசையாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறமா அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கர சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.